பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முகம்மதே, பூமியில் உள்ளதையும் அவனது கட்டளைப்படி கடலில் செல்லும் கப்பலையும் அல்லாஹ் உங்களுக்காக பயன்படச் செய்திருப்பதை நீர் அறியவில்லையா? தான் கட்டளையிட்டால் தவிர பூமியின் மேல் வானம் விழாதவாறு தடுத்து வைத்துள்ளான். அல்லாஹ் மனிதர்கள் மீது இரக்கமுள்ளவன், நிகரற்ற அன்புடையோன். அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான், பின்னர் உங்களை மரணிக்கச் செய்வான், பின்னர் உங்களை உயிர்ப்பிப்பான். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். முகம்மதே, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு வழிபாட்டு முறையை ஏற்படுத்தியிருந்தோம். அதை அவர்கள் கடைப்பிடித்தனர். இது விஷயத்தில் அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்ய வேண்டாம். உமது இறைவனை நோக்கி அழைப்பீராக. நீர் நேரான வழியில் இருக்கிறீர். அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்தால், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிபவன் என முகமதே கூறுவீராக. நீங்கள் முரண்பட்ட விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கிடையே கியாமத்து நாளில் தீர்ப்பளிப்பான்.